ரோட்டு கடை காளான் பிடிக்காத ஆளே இல்லைன்னு சொல்லலாங்க. கடைகள்லாம் முட்டைக்கோசு நிறையா போட்டு பண்ணுவாங்க. இன்றைக்கி அதே டேஸ்ட்டில் காளான் நிறையா போட்டு ரோட்டு கடை காளான் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரோட்டு கடை காளானுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பக்கோடா ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு கப் காளான் அப்படின்னா ஒரு கப் முட்டைக்கோசு. காளானையும் முட்டைக்கோசையும் ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை, மைதா மாவு அரை கப், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி விடாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதாவது பக்கோடா போடுற அளவுக்கு. இப்போ குட்டி குட்டியாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து அதை தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் தண்ணி குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு கப் தண்ணி, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த தண்ணி குழம்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இது கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணி விட்டு கரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது சோயா சாஸ் அரை ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காளானை உடச்சி இது கூட சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ரோட்டுக்கடை காளான் ரெடி.